தேவனிலும் இயேசுவிலும் நிலைத்திருக்கிறவன் எப்படிப்பட்டவன்? எட்டு காரியங்கள். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறான். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். ஒன்று யோவான் நான்கு பதினைந்து. மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுகிறான். நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். ஒன்று யோவான் நான்கு பன்னிரண்டு. தேவ ஆவியை பெற்றிருக்கிறான். அவர் தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினதினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் நான்கு பதிமூன்று. அன்பில் நிலைத்திருக்கிறான். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு பதினாறு. தேவ கட்டளைகளை கைக்கொள்கிறான். அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஒன்று யோவான் மூன்று இருபத்து நான்கு. இயேசுவின் பாதையில் நடக்கிறான். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஒன்று யோவான் இரண்டு ஆறு. பாவம் செய்ய மாட்டான். அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவஞ்செய்கிறதில்லை. பாவஞ்செய்கிற எவனும் அவரை காணவுமில்லை, அவரை அறியவுமில்லை. ஒன்று யோவான் மூன்று ஆறு. திருவிருந்தில் பங்கு பெறுகிறான். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். யோவான் ஆறு ஐம்பத்தாறு. தேவனிலும் இயேசுவிலும் ஏன் நிலைத்திருக்க வேண்டும்? வசனங்கள். இப்படியிருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும்போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாயிருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். ஒன்று யோவான் இரண்டு இருபத்தெட்டு. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். யோவான் பதினைந்து நான்கு. நானே திராட்சைச் செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் பதினைந்து ஐந்து. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்குச் செய்யப்படும். யோவான் பதினைந்து ஏழு.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். யோவான் பதினைந்து எட்டு. முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே இரட்சிக்கப்படுவான். மார்க்கு பதின்மூன்று பதின்மூன்று.